ஓடவிட்ட சவுதி அரேபியா, இனியும் வாய்ப்பில்லை, பதற்றத்தில் பாலஸ்தீனம், நினைத்தது ஒன்னு நடப்பது ஒன்னு. பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் கடந்த 11 மாதங்களுக்கு மேலாக நடத்தி வரும் தாக்குதலில் 41,000த்திற்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். 95,000த்திற்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளனர். போரை நிறுத்த இஸ்ரேலுக்கு சர்வதேச சமூகம் அழுத்தம் கொடுத்து வந்தாலும் அதற்கு எதிர்மாறாக தற்போது அண்டை நாடான லெபனான் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. கடந்த ஒரே வாரத்தில் 800க்கும் மேற்பட்ட லெபனானியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக செயல்படும் ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பை இஸ்ரேல் குழி தோண்டி புதைத்து வருகிறது. சமீபத்தில் தான் துப்பாக்கி படத்தில் ஒரே நேரத்தில் 12 பயங்கரவாதிகளை விஜய் மற்றும் கேங் சுடும் காட்சி, அந்த காட்சி போலவே ஒரே நேரத்தில் சொல்லி வைத்தார் போல ஹிஸ்புல்லா பயங்கரவாத இயக்கத்தினர் வாக்கி டாக்கி மற்றும் பேஜர் தாக்குதலுக்கு உள்ளாகினர். இதில் 20க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தலைவர், தளபதி என முக்கிய தலைகளை சாய்த்தது இஸ்ரேல். இதனால் கோபமுற்ற ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. ஆனால் அது எந்தவித சேதாரத்தையும் ஏற்படுத்தவில்லை. சில ஏவுகணைகள் ஈரானுக்குள்ளேயே விழுந்துள்ளது. இதில் ஒரே ஒரு நபர்தான் கொல்லப்பட்டுள்ளார். அவரும் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்தவர்தான். இந்த நிலையில் பாலஸ்தீன பிரச்சினை குறித்து தங்களுக்கு எந்த கவலையும் இல்லை என்று சவுதி அரேபியாவின் இளவரசர் கூறியிருப்பதாக அட்லாண்டிஸ் இதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. மத்திய கிழக்கில் இஸ்லாமிய நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிற்கும் நிலையில் சவுதி அரேபியாவின் இந்த நிலைப்பாடு கவனம் பெற்று வருகிறது. மேலும் இந்த அறிவிப்பால் பாலஸ்தீனம் பதற்றத்தில் உள்ளது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே அமைதியை ஏற்படுத்த அமெரிக்கா சார்பில் அதன் வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணித்து தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். அவ்வாறு கடந்த ஜனவரி மாதம் சவுதி அரேபிய இளவரசர் முகமது பின் சல்மான் அல் உலா என்ற பாலைவன சோலையில் வைத்து சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பாலஸ்தீனம் பிரச்சினை குறித்து பிளிங்கன் கேள்வி எழுப்பியுள்ளார். அப்போது பாலஸ்தீன பிரச்சினை குறித்து தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனாலும் சவுதி மக்கள் அந்த பிரச்சனையை முக்கியமானதாக பார்க்கின்றனர். சவுதி அரேபிய மக்கள் தொகையில் 70% பேர் இளைஞர்களாக உள்ளதால் அவர்களை இந்த விவகாரம் ஈர்த்துள்ளது என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் பாலஸ்தீனத்தில் போர் நிறுத்தம் ஏற்படுத்துவது குறித்து பிளிங்கன் எழுப்பிய கேள்விக்கு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் சவுதி அரேபியா எந்த விதத்திலும் தொடர்பு படுத்தக்கூடாது என்று தெரிவித்துள்ளதாக அட்லாண்டிஸ் இதழ் கூறியிருக்கிறது. அட்லாண்டிஸ் செய்தி சற்று மிகைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று கூறியுள்ள சவுதி உயர் அதிகாரி ஒருவர் அதை முற்றிலும் மறுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.